நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெருவடை, சிறுவடை, கடக்நாத், வான்கோழி, சோனாலி, மினி கோழி, வான்கோழி மற்றும் வாத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 9 வகையான கோழி பண்ணிட்டு இருக்கோம். ஒன் டே சிக்கா வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு ஒன் டே சிக்கா கொடுக்குறோம். அது இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம 1 மந்த் இல்லைன்னா நம்ம முன்ன சொன்ன வீடியோல சொல்லியிருந்தோம் இல்லையா, இதுதாங்க ஃபேன்சி கோழி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது சிறுவடை கோழிங்க. அது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம் இல்லைங்களா, பெருவடை கோழிக்கு மத்து கொண்டு தான் வரும், சிறுவடை கோழிக்கு வந்து கத்தி கொண்டு வரும். சிறுவடை கோழிங்கன்னா நம்ம அதாவது சேவலடம்.
சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் பண்ணை சம்மந்தமான எல்லாம் போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்க பேரை உங்களை பத்தி சொல்லுங்க.
அண்ணா என்னோட பேர் வந்து சந்தோஷ்ண்ணா. நான் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் css நாட்டுக்கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கேன். கடந்த ஒரு 7 வருஷமா நடத்திட்டு இருக்கேன் அந்த பண்ணையை.
சரிங்கண்ணா. அண்ணா நம்ம கிட்ட என்னென்ன பிரீட்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
ஆனா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெருவடை, சிறுவடை, கடக்நாத், வான்கோழி, சோனாலி, மினி கோழி, வான்கோழி மற்றும் வாத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 9 வகையான கோழி பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஜில் நம்ம கொடுக்குறோம்?
ஆனா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே சிக்கா வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு ஒன் டே சிக்கா கொடுக்குறோம். அது இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம 1 மந்த் இல்லைன்னா 40 நாள் குஞ்சா கொடுக்குறோங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஏன் ஒன் டே சிக் வளர்க்க தெரிஞ்சவங்க மட்டும் ஒன் டே சிக் கொடுக்குறீங்க?
அதாவதுன்னா இப்போ புதுசா பண்ண அதாவது கோழி வளர்க்கலாம்னு ஒரு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தி தெரியாது. ஏன்னா இதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன எப்படி சர்க்கரை தண்ணி கொடுக்கணுமா, இல்லை என்ன கொடுக்கணும், என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன் டே வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நாள் குஞ்சா கொடுக்குறோம். ஒரு மாச குஞ்சு அப்படி கிடையாது. ஒரு மாச குஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வெளி மேய்ச்சல் விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அது வளர்ந்துக்கும். ஏன்னா அது வந்து ஒரு 10 வயசு பையன் மாதிரி ஒரு மாச குஞ்சு, அது ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ அதுக்கான வேக்சினேஷன் அதெல்லாம் வந்து எப்படி?
ஆமாங்கண்ணா, 3 சொட்டு மருந்துமே போட்டு தான் என்ன என் பண்ணையை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இருந்து போகும்போது ஒரு கஸ்டமருக்கு போகும்போது 3 சொட்டு மருந்து போடாம என் பண்ணையில இருந்து வெளியே கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா அந்த சொட்டு மருந்து போடலைன்னா கோழி தாங்காது. அதனாலே பொறுத்த வரைக்கும் நான் சொட்டு மருந்து போட்டு தான் கொடுப்பேன்.
ஆனா எவ்வளோ நாளுக்கு ஒரு முறை அந்த சொட்டு மருந்து போடுங்க?
ஆனா பிறந்த குஞ்சு ஒரு நாள் குஞ்சுல இருந்து 7 நாளைக்குண்ணா, வாரத்துக்கு ஒரு டைம் சொட்டு மருந்துங்கண்ணா. 7 நாளைக்கு ஒண்ணு, 14 நாளைக்கு ஒண்ணு, 21 நாளைக்கு ஒண்ணு, இந்த 3 சொட்டு மருந்துமே போட்டு தான் கம்பல்சரி நான் என் கஸ்டமர் கொடுப்பேன்.
அப்படின்னா உங்ககிட்ட 30 டேஸ்ல 3 சொட்டு மருந்து கம்ப்ளீட் ஆயிடும்.
3 சொட்டு மருந்தே போட்டு தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
போடாம என் பண்ணையில இருந்து ஒரு கோழி குஞ்சு கூட வெளியே தர மாட்டோம்.
சரிங்கண்ணா. கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட வந்து கோழி வாங்க வர்றாருண்ணா. அவர் பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து நாட்டுக்கோழி கேட்கறேன், பெருவிட கோழி கேட்கறேன்னு சொல்றேன். இப்போ எனக்கு எதுன்னு அது தெரியாது.
ஓகேண்ணா.
அப்ப கஸ்டமர்கிட்ட நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஆனா நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிறது நாட்டுக்கோழியில பெருவோடு கோழிங்கண்ணா. இந்த பெருவோடு கோழியை பொறுத்த வரைக்கும் மூக்கு ஃபர்ஸ்ட் வந்து நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் மூக்கை வெட்ட மாட்டாங்க. மூக்கை வெட்டினா அது கிராஸ் கோழிக்கு மட்டும் தான் மூக்கை வெட்டுவாங்க. நம்ம நாட்டுக்கோழிக்கு மூக்கை வெட்ட மாட்டோம், எதுவும் வெட்ட மாட்டோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருவோடு கோழியை பொறுத்த வரைக்கும் மத்து கொண்டதா பெருவோட கோழி, கத்தி கொண்டு வராது. பெருவோட கோழியை பொறுத்த வரைக்கும் கத்தி கொண்டு வராது. மத்து கொண்டுக்கு மட்டும் மத்து கொண்டு வந்தா மட்டும் தான் பெருவோட கோழி. சிறுவோட கோழிக்கு வந்து கத்தி மத்து கொண்டு வராது, கத்தி கொண்டு வந்தா மட்டும் தான் அது சிறுவோட கோழி. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால் நல்லா ஹைட்டாவே நல்லா வெயிட்டாவே இருக்குங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா கால் பார்த்துக்கோங்க, கருப்பு கால் தான். ஓகேங்களா? நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் கலப்ப கால் தான். ஒரே ஒயிட் கலர் வந்தால் அது நாட்டுக்கோழி கிடையாது. இதே பார்த்துக்கோங்க, மூக்கை பார்த்துக்கோங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூக்கை வெட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? இதோட சேவலை வந்து பார்த்தீங்கன்னா 4 to 5 kilo வரைக்கும் வருங்கண்ணா. கொட்டைக்கோழி பொறுத்த வரைக்கும் 2 to 2.5 kilo வரைக்கும் வருங்கண்ணா. கால் நல்லா ஹைட்டாகவும் வரும், நல்லா சண்டை கோழியுமே நல்லா வெயிட்டாகவும் வருங்கண்ணா. உங்களுக்கு டவுட்னா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
நாட்டுக்கோழி பேரோட நம்ம வாங்கி வச்சுனேன், அது பார்த்தீங்கன்னா எத்தனை மாசத்துல நம்மளுக்கு வெயிட்டேஜ் வரும், அதுக்கப்புறம் எவ்வளவு முட்டை வரைக்கும் நம்ம ஈல்டு எடுக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகேங்கண்ணா. ஒன்றும் இல்லைங்கண்ணா, நாட்டுக்கோழி பெருவோட பொறுத்த வரைக்கும் சேவலெல்லாம் 4 to 5 kilo வரைக்கும் வருங்கண்ணா. பெட்டைக்கோழி எல்லாம் 2 to 2.5 வரைக்கும் வருங்கண்ணா. இது வந்து ஒரு இந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா 20 to 24 வரைக்கும் முட்டை எடுங்கண்ணா இந்த பெருவோட கோழியை பொறுத்த வரைக்கும். அதே சிறுவோட கோழி அப்படி கிடையாதுங்க, 10 to 14 முட்டை வரைக்கும் வைக்குங்க சிறுவோட கோழி பொறுத்த வரைக்கும். என்ன ஒண்ணுன்னா நம்ம பெருவோட சேவலெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா 4 to 5 kilo வரைக்கும் வர்றதுனால வெயிட் அதிகமாக வரும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 350 ரூபா அந்த ரேஞ்சில் எடுப்பாங்க. சிறுவோட கோழி அப்படி கிடையாது, வெயிட் கம்மியா வந்தாலும் கிலோ 400 450 ரூபாய்க்கு மேலதான் எடுப்பாங்க, 400 ரூபாய்க்கு மேலதான் எடுப்பாங்க சிறுவோட கோழி பொறுத்த வரைக்கும். இது எதனால 300 to 350 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா வெயிட் வருது இல்லைங்களா, சேவலெல்லாம் 4 to 5 kilo வரைக்கும் வருது இல்லைங்களா, அதனாலதான் அவங்க ரேட் கம்மி பண்ணி எடுக்கிறாங்க.
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா கோழி எல்லாத்தையும் வந்து கஸ்டமர் வாங்கி போயிட்டாரு. அவங்களுக்கு ஏன்னா இப்போ கோழி நம்ம கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் அந்த கோழிக்கு டிசீஸ் வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் நீங்க வந்து மெயின்டைன் பண்றீங்க.
ஆமாங்கண்ணா. அதாவது நம்ம கோழி கொடுக்கறது மட்டும் கிடையாதுங்கண்ணா, வாரத்துக்கு ஒரு டைம் கால் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா அவங்க நமக்கு வந்து கால் பண்றதா இருந்தாலும் நாங்கள் எப்பவுமே எடுப்போம். ஏன்னா நம்ம கோழி கொடுக்கறது மட்டும் கிடையாது, கோழி ரிட்டர்ன் எடுக்கிறதுலயும் இருக்கிறோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கோழியை நான் காலி பண்ணிட்டு பின்னாடி தான் பாத்தீங்கன்னா நான் அவங்க கிட்ட கஸ்டமர் கிட்ட கோழி எடுக்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோழி கொடுக்குறோம்ல, அது எவ்வளவு ப்ரைசஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்?
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு 55 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம் பெருவோட கோழி. சிறுவோட கோழி 50 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே பெருவோட கோழி 1 மந்த் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாயும் 40 நாள் குஞ்சு 120 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம் பெருவோட கோழியை பொறுத்த வரைக்கும். சிறுவோட கோழி ஒரு மாசம் குஞ்சு 100 ரூபாங்க, 40 நாள் குஞ்சு 110 ரூபா.
சரிங்கண்ணா. இப்போ டெலிவரிலாம் எப்படி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க பஸ் அந்த ட்ரெயின் மூலியமும் பண்ணிட்டு இருக்கோம். டேரக்டாவும் நம்மளும் வண்டி இருக்குங்க. பைக்லயும் எடுத்து போய் நம்ம ஒரு 100 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிறதுனால பக்கமே இருக்கிறவங்க டேரக்டா என்பது பைக்ல கொடுத்துட்டு வந்துடும். கொஞ்சம் ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் இருக்கிறவங்க பிக்கப் மூலியமாவும் பஸ் மூலியமும் கொடுக்கணும். அவங்க கொடுக்குற ஆர்டரை பொறுத்துங்கண்ணா. நம்ம மினிமமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 குஞ்சுலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறோம். 30 குஞ்சு கேட்கறவங்க 30 குஞ்சு கொடுக்குறோம், 20 குஞ்சு கேட்கறவங்க 20 குஞ்சும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டெலிவரிலாம் பண்ணிடுறீங்க, நானும் பொருள் வந்து வாங்கிறேன் உங்ககிட்ட. இப்போ என்கிட்ட டெலிவரி நீங்க பண்ணும்போது, அதாவது பஸ்ல அனுப்பும் போதோ ட்ரெயின்ல அனுப்பும் போதோ ஒரு மார்டாலிட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நான் என்னென்ன பண்றது?
ஆனா நாங்க அந்த அதுக்கேற்ற மாதிரி கேர்ஃபுல்லா தான் அனுப்புவோம். அதாவது அதுக்கு அந்த கோழி குஞ்சு எப்படி சேஃப்டியோ அதுக்கேற்ற மாதிரி தான் அனுப்பி விடுவோம். அந்த மாதிரி டேமேஜ் ஆகிறதா நாங்க அனுப்ப மாட்டோம். பிளஸ் அந்த மாதிரி டேமேஜ் எதான ஒரு பீஸ், இப்போ ஒரு 100 பீஸ் வாங்குறான்னு வைங்களேன், 100 பீஸ் ஒரு பீஸ் டேமேஜ் ஆயிட்டா கூட அதுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை ரிட்டர்ன் வாங்கிக்கணும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பேமெண்ட் மெத்தட் எப்படிண்ணா?
ஆனா பேமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் 500 ரூபா வாங்கிக்கிறோம். ஒரு 100 குஞ்சு எடுக்கிறாங்கன்னா அட்வான்ஸ் 500 ரூபா வாங்கிக்கிறோம். மீதி வந்து பஸ்ல வச்சுட்டு கண்டக்டர் நம்பர் இல்ல பிளஸ் டிரைவர் நம்பர், பஸ் எவ்வளவு நேரத்துக்கு உங்க இடத்துக்கு வரும், அதுக்கு அந்த பஸ்ஸுக்கு என்ன டிக்கெட் சார்ஜோ அதை நான் வந்து கஸ்டமர் கிட்ட வாங்கி கஸ்டமர் தான் கொடுத்துட்டு அங்கே வாங்கிக்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதில் ஒரு குஞ்சு டேமேஜ் ஆகிட்டாலும் அதை நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம்.
டெலிவரி சார்ஜ் மட்டும் நாங்கள் பே பண்ற மாதிரி இருக்கும். நீங்க எவ்வளோ இருந்தாலும் கோழி குஞ்சு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்ம பண்ணையில இருக்கிற ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு இருந்து தனியாக ரேட்டு போட கிடையாது. பண்ணை என்ன ரேட்டோ பண்ணைக்கு என்ன அந்த இதுதான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டெலிவரி சார்ஜ் தனியாக வந்துடும்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த கோழிக்கு கீழே எதனா நோய் என்ன வருமா?
ஆனா இதுக்கு எல்லாமே எல்லா மருந்தும் பக்கா போட்டாச்சு. 7 நாளைக்கு ஒரு மருந்து, 14 நாளைக்கு ஒரு மருந்து, 21 நாளைக்கு மருந்து எல்லாமே பக்கா போட்டாச்சு. சளி மருந்து பிளஸ் அடிஷனலா சளி மருந்து எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கு மேல எந்த ஒரு மருந்தும் வராது. நம்ம இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது, அதாவது இப்போ நம்ம ஊர்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு தனி இப்போ வேற இடத்துக்கு போறோம்னா நமக்கே சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சளி மருந்து அடிஷனலா கஸ்டமர் கிட்ட கொடுத்துடணும். அந்த சளி மருந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த மருந்தும் நம்ம வாங்குறது இல்லை, எந்த ஒரு அமௌண்ட்டை வாங்குறது இல்லை. அதை வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்றோம் சளி மருந்து பொறுத்த வரைக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து எனக்கு வந்து பெருவிட கோழினா எது, சிறுவிட கோழினா எதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிடிச்சி காட்டுங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ நீங்க இப்போ கையில வச்சிருந்தா சிறுவிடையாண்ணா?
ஆமாங்கண்ணா. முன்ன நம்ம பெருவோட கோழி பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சிறுவோட கோழிங்கண்ணா. இது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம் இல்லைங்களா, பெருவோட கோழிக்கு மட்டும் கொண்டு தான் வரும், சிறுவோட கோழிக்கு வந்து தட்டி கொண்டு வரும். சிறுவோட கோழிங்கன்னா நம்ம அதாவது சேவலோட வெயிட் 1 to 2 கிலோக்குள்ளதான் வரும். பொட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அந்த ரேஞ்சில் தான் வரும். 1 கிலோ 100 அந்த ரேட்டில் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சேவல், இது பொட்டைக்கோழி.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரியே கரெக்டா இருக்கு. ஏன்னா வந்து பெருவிடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனா இருந்தது காலு.
ஆமா, அதாவது பெருவடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 40 நாள் குஞ்சு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் வரும். சிறுவடை கோழி அவ்வளோ வராது, 200 கிராம் உள்ளதா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிறுவிடையும் பெருவிடையும் ஒன்னா தான் நீங்க விட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்ககிட்ட எப்படி இத்தனை சிறுவிடை இத்தனை பெருவிடைன்னு எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறீங்க?
ஆனா நான் ஒருத்தன் மட்டும் கிடையாதுங்கண்ணா. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற இப்போ ஒரு கஸ்டமருக்கு ஒரு 100 கோழி கொடுக்குறேன்னு வைங்களேன், அவங்க கிட்ட போய் முட்டை கலெக்ஷன் பண்ணிக்குவோம். இப்போ ஏற்கனவே வச்சிருக்கவங்ககிட்டயே கலெக்ஷன் பண்ணிட்டு வரோம், மற்றவங்ககிட்டயே கலெக்ஷன் பண்றோம். இப்போ நானும் தாய் கோழி வச்சிருக்கிறேன், எல்லாருக்கிட்டையும் கலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு வந்து தான் இந்த 800 குஞ்சு பொறிக்கிறோம். அதாவது நம்ம தாய் கோழி வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறோம், இன்குபேட்டர் மூலியமா தான் பொறிக்கிறோம். எல்லாமே. ஏன்னா இன்னைக்கு முட்டை விற்கிதுன்னா, இன்னைக்கு ஒரு 100 முட்டை வைக்கிறதுனா அந்த 100 முட்டை எடுத்து போய் இன்குபேட்டர் வைக்கலாம். இன்னைக்கு கழிச்சு 21வது நாளைக்கு நம்ம குஞ்சு ஆயிரும். அதே வந்து நம்ம தாய்க்கோழியோட வைக்கும் போது அதை இப்போ அடை உட்காரதுக்கு 20 நாள் முட்டை எத்தனை முட்டை வைக்கிறதோ அந்த முட்டை வரைக்கும் நம்ம உட்காரணும். அது பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 21 நாளைக்கு வந்து நம்ம உட்காந்துட்டு இருக்கணும். நம்ம மொத்தம் வந்து 2 மாசம் நம்ம ஒரு குஞ்சு பொறிக்கிறது 2 மாசம் ஆகும். அதே நம்ம இன்னைக்கு முட்டை வைக்கிறதுனா அடுத்த 21 நாள் கழிச்சு நம்ம குஞ்சு வந்துடும்.
இன்குபேட்டர்ல வச்சா.
இன்குபேட்டர் தானே.
சரிங்கண்ணா. இப்போ இந்த கோழி குஞ்சுக்கெல்லாம் என்ன விதமான தீவனம் கொடுத்துருக்கீங்க?
ஆனா அதாவது நம்ம ஒரு மாசம் வரைக்கும் அந்த ஒரு 20 நாள் வரைக்கும் நம்ம கம்பெனி தீவனம் கொடுத்துட்டு இருக்கோம். எஸ்கேஎம் இல்லைன்னா கிரிசி இந்த மாதிரி கம்பெனி தீவனமா கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து நாட்டுக்கோழி தீவனம் தான் எடுத்து கொடுக்கும், பிராய்லர் தீவனம் கொடுக்கறது இல்லை. நம்ம நாட்டுக்கோழி தீவனம் கொடுக்கறதுனால அதோட சைனிங் வந்து எல்லாமே பக்காவா இருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி அப்பதான் வந்து நாட்டுக்கோழி மாரி வரும். பிராய்லர் தீவனம் கொடுத்தீங்கன்னா பிராய்லர் மாரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குண்டா வர ஆரம்பிச்சிடும், முடி கொத்த ஆரம்பிச்சிடும், அது இதுன்னு ப்ராப்ளம் வரும். இதுல நாட்டுக்கோழி தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதில்லை நமக்கு. அதே அது மட்டும் இல்லாத இதுக்கு நாங்க வந்து இயற்கை முறையில வந்து பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, வேப்பந்தழை எல்லாமே போட்டு வருவோம். எல்லாமே வந்து கலப்படம் பண்ணி கொடுத்துருவோம். அதுல அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணிலையும் வந்து வேப்பந்தழை, மஞ்சள் தூள் இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் கலந்து கொடுத்துட்டு வரணும்.
சரிங்கண்ணா. இப்போ இதுங்களுக்குள்ள ஒன்றா இருக்கும்போது கொத்திக்கிற பிரச்சனை அந்த மாதிரி
இல்லைங்கண்ணா, நம்ம அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வர்றதில்லைங்கண்ணா. நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வர்றதில்ல. என்ன ஒண்ணுன்னா கொஞ்சம் நம்ம ஃபீடு கொஞ்சம் கம்மியா போட்டுட்டோம்னா கொஞ்சம் சண்டை போடும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வர்றதில்லைங்க நம்மகிட்ட.
நானும் 2-3 பண்ணைக்கெல்லாம் போயிருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கீழே போட்டிருக்கீங்க, கடல்ல போட்டு, அது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தேங்காய் நார், அதுக்கப்புறம் இந்த உமி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் போடுவாங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்க ஏன் அந்த கடலை போட்டு யூஸ் பண்றீங்க?
ஆனா இப்போ கடலை போட்டு வந்து எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, நமக்கு ஹீட்டு வந்து நல்லா அப்சர்வ் நல்லா ஒரு இதா இருக்குண்ணா. டெம்பரேச்சர் வந்து குறையில்லாம இருக்கும். அதே நம்ம தேங்காய் நார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியால கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். ஏன்னா வந்து அதிகமாக கிடைக்காதனால நமக்கு இது நல்லா ஹீட்டாகவே இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலை போட்ட ரேட்டு கம்மி. அதனால வந்து நம்ம இது போட்டு வச்சிருக்கோம்.
ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சு எல்லாமே இன்குபேட்டர் தான் பொரிக்குது.
ஆமாங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா அடை உட்காருமா உட்காராதானே?
ஆனா அடை உட்காருங்கண்ணா. இன்குபேட்டர்ல பொரிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா பொரிக்க அடை உட்காரமெல்லாம் கிடையாது. அடை கண்டிப்பா உட்காந்து குஞ்சு பொரிக்குங்க.
இப்போ நம்ம கிட்ட வாங்கி போற கோழியும் அடை உட்காரும்.
கண்டிப்பா எல்லாமே அடை உட்காரணும். அடை உட்காரலன்னா அது வந்து நாட்டுக்கோழியே கிடையாதுங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா லோக்கல்லேயும் வந்து உங்ககிட்ட கஸ்டமர் வாங்கிட்டு போறாங்கல்ல?
ஆமாங்கண்ணா. நம்ம இவரு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான். இது வந்து அவருக்கு நாட்டுக்கோழி தேவைப்படுதுன்னு கேட்டாரு. அதனால நாட்டுக்கோழி வச்சிருக்க கொடுக்குறோம் அவருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ அண்ணங்கிட்ட இருந்து நீங்க கோழி வாங்கியிருக்கீங்க, இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா?
சந்தோஷ்.
இது எப்படி நாட்டுக்கோழி தானே உங்களுக்கு ஓகேவா?
நாட்டுக்கோழி தானே.
உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் அந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்கா?
ஆ, நல்லதாக இருக்குண்ணா. நமக்கு வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க. அதுக்கு வந்து முட்டை தேவைக்கு நம்ம வாங்கிக்கிறோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ இது வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. அப்போ அந்த பார்ட்டிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியும் நாட்டுக்கோழி பெருவிடையும் பார்த்தாச்சு.
ஓகேங்க.
இந்த பார்ட்டிஷன்ஸ்ல என்னென்னலாம் விட்டு இருக்கீங்க?
ஆனா நம்ம இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சோனாலி, கடக்நாத்து, சிலிக்கி, ஃபேன்சி அண்ட் வான்கோழி.
சரிங்கண்ணா. இப்போ இதுல எல்லாமே ஒண்ணா விட்டுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுல எந்த கொத்திக்கிற பிரச்சனை, அந்த வெயிட்டேஜ் சேராம இருக்கிற பிரச்சனை, அந்த மாதிரி நோய் தாக்குதல், இதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைண்ணா?
இல்லைங்க, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நாங்க இது இந்த மாதிரி விட்டீங்கன்னா நம்ம ப்ரூடிங் போட தேவையில்ல. ஒன்னா விடும்போது ப்ரூடிங் போட தேவையில்லாதனால வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா விட்டு வளர்க்குறோம். ஏன்னா வந்து சின்ன பிறந்த குஞ்சுல இருந்து ஒன்னா விடுறதுனால அந்த சண்டை போடுற பிரச்சனை கிடையாதுங்கண்ணா இதுல.
சரிங்கண்ணா. இப்போ ஃபேன்சி கோழிலாம் எதுக்கு நான் வாங்குறாங்க மக்கள்?
ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கண்டிஷ்டி கோழின்னு சொல்லுவாங்கண்ணா. அழகு கோழி 5 விரல் இருக்கும். எந்த ஒரு கோழிக்குமே அந்த 5 விரல் இருக்காது. நம்ம ஃபேன்சி கோழிக்கு மட்டும் தான் 5 விரல் இருக்கும்.
இது நம்ம கிட்ட வேற என்னென்ன இங்க இருக்கு?
வான்கோழி இருக்குங்கண்ணா, சிலுக்கி இருக்கு. வான்கோழி, சிலுக்கி, கடக்நாத்து, அடுத்து சோனாலி.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஒண்ணு ஒண்ணா அப்படியே பார்ப்போமா?
பார்க்கலாங்கண்ணா.
ஆனா இப்போ இந்த ஃபேன்சி கோழி பத்தி சொன்னீங்க, அது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே மக்களுக்கு கொஞ்சம் விரிவாக்கம் சொல்லுங்க.
ஆனா இதுதாங்கண்ணா நம்ம ஃபேன்சி கோழிங்க. நம்ம முன்ன சொன்ன வீடியோல சொல்லியிருந்தோம் இல்லையா, இதுதாங்க ஃபேன்சி கோழி. இது வந்து பாத்தீங்கன்னா சேவல், இது பெட்டை கோழி. எல்லாத்துக்குமே யாருக்குமே அது தெரியாது. அந்த ஃபேன்சி கோழி வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் எப்படி இருக்குன்னுட்டு. 5 விரல் இருந்தா மட்டும்தான் வந்து ஃபேன்சி கோழி, அப்படி இல்லைன்னா அது கிராஸ் கோழி தான். இங்க பாத்துக்கோங்க, 1 2 3 4 5, 5 விரல் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு வேற காலை வெட்டு வந்து ஒட்டவெல்லாம் கிடையாது. இதுலயே நேச்சுரலா வர்ற காலை தான். அதே மாதிரி தான் இதுவும். இந்த கருப்பு கோழிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாருங்க 5 விரல் இருக்கும்.
1 2 3 4 5. ஓகேங்களா? அதாவது ஒரிஜினல் சோனாலிக்கு இது ஒரிஜினல் ஃபேன்சி கோழிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். மீதி எந்த ஒரு கோழிக்குமே அந்த மாதிரி இருக்காதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அப்போ இது வந்து நல்ல கண்டிஸ்டிக்காக வளர்க்குற கோழி.
ஆமாங்கண்ணா. இது இந்த மாதிரி வந்து எந்த ஒரு கோழியுமே இருக்காதுல்ல. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து டாக்ல தான் வந்து நாயில் தான் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கோழி எங்கன்னா பாத்துருப்பாங்களா? யாருமே பாத்துருக்க மாட்டாங்க. அப்படின்னா இதை கண்டிஸ்ட் கோழின்னு தான் சொல்லுவாங்க.
இது அப்போ மீட் பர்பஸ்லாம் இல்லை, ஃபேன்சிக்காக மட்டும் வீட்டில்.
ஆமாங்கண்ணா. கறி சாப்பிட்றதுன்னா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம நாட்டுக்கோழி என்ன வெயிட் வருமோ அதே மாதிரி தான் வெயிட் வரும். ஆனா என்ன ஒண்ணுன்னா கண்டிஷன் கோழி அப்படின்னு சொல்லி வளர்க்குவாங்க. நிறைய வந்து வீட்டான பெரிய பெரிய விஐபி வீட்டுலலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேச்சுரலா இருக்கும் அவங்களோட கார்டன்லாம்.
ஓகேண்ணா. இதோட ப்ரைஸஸ்?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஜோடி 350 ரூபான்னு கொடுத்துருக்கோம். ஃபேன்சி கோழி 40 நாள் குஞ்சு ஜோடி 350 ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா. இது எத்தனை நாள்ல எவ்வளோ எவ்வளோ சைஸஸ் வரைக்கும் வளரும்?
ஆனா சேவல் 2 கிலோ வந்துடும், பொட்டை வந்து 1 to 1.5 கிலோக்குள்ள தானே வரும்.
ஓகே. என்னண்ணா இது ஏதோ பங்கு கோழி மாதிரி கையில வச்சிருக்கீங்க.
ஆனா இதுதானே நம்ம சிலுக்கி கோழி. சிலுக்கி வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, முடியெல்லாம் அப்படியே ரொம்ப ஸ்டைலாகவும் நல்லா பாக்குறதுக்கு சும்மா ஒரு டிஃப்ரெண்டான கோழிண்ணா இது சிலுக்கி கோழின்றது.
இதுலயும் அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா.
ஆமாங்கண்ணா, இதுலயே 5 விரல் தானே வரும். சிலுக்கி அண்ட் ஃபேன்சி இதுக்கு மட்டும் தான் வந்து 5 விரல் வரும். 1 2 3 4 5.
ஓகேண்ணா. இதோட ரேட்டஸ்ண்ணா?
ஆனா இதுவும் ஜோடி 350 தானே கொடுத்துட்டு வரோம்.
ஓகே. இதுவும் நம்ம அழகு தானே பார்த்ததே கிடையாது.
ஆமாங்கண்ணா, இது வந்து அழகுதான்.
நீங்க மட்டும் எங்க இருந்து இம்போர்ட் பண்றீங்கன்னா?
ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாதுங்கண்ணா. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளியே ஸ்டேட்ல இருந்து தானே கொண்டு வரோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானா சைட்லலாம் வந்து பாத்தீங்கன்னா இது செம்ம ஃபேமஸ்ங்க இந்த கோழி. இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு குறைஞ்சது அவங்களாம் வந்து ஒரு 50 கோழியான வளர்த்துவாங்க. இது ஃபேன்சி கோழி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு 50 கோழியான குறை இல்லாம இருக்குங்கண்ணா. அவங்க வீட்டுல வளர்த்துட்டு இருப்பாங்க இது.
சரிங்கண்ணா. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன்சிக்காக மட்டும்தான்.
ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி சிலுப்பு இந்த மாதிரி சிலுத்துட்டு இருக்கிற கோழியெல்லாம் எங்கண்ணா பாத்துருக்கீங்க? எங்கேயுமே பாத்துருக்க மாட்டீங்களா? ஒன்னே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணல மட்டும் தான் இந்த மாதிரி சிலுத்துட்டு இருக்கிற கோழியெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி எங்கண்ணா கிடைக்கும் பாருங்க. அதாவது நம்ம பங்கு, அதாவது நம்ம வந்து பங்கு வச்சிருப்போம், அந்த மாதிரி வச்சிருப்போம். கோழி என்னைக்காவது பாத்துருக்கீங்களா? நம்ம வந்து எதுக்குன்னா ஈட்டரை கொடுத்து நம்ம முடிய இப்படி சிலுத்து வச்சுட்டு இருக்கிறோம்.
இந்த கோழியை பத்தி நீங்க சொல்லணும்.
ஆனா இதுதான் நாங்க கடக்நாத்னு சொல்லுவாங்களா, அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்புண்ணா. அதாவது கறியும் கருப்பு, ரத்தம் வந்து ஃபுல் கருப்பா இருக்காது. நம்ம ரெட் கலரோட கருப்பு சேர்த்தோம்னா எப்படி டார்க்கா வருமோ அந்த மாதிரி தான் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா கடக்நாத் கோழின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா கோழிங்கண்ணா. இது மகாராஷ்டிரால இதுதான் நாட்டுக்கோழின்னு ஃபேமஸா இருந்தது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் trending இருந்துச்சு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஃபுல் trending இதுதான். கருங்கோழி தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் trending இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிருக்குங்கண்ணா.
அதான் இதுல மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க, அது உண்மையாண்ணா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா. இந்த மாதிரி கருப்பு நம்ம கருப்பு கறியை வந்து நம்ம என்னைக்குமே சாப்பிட்டுருக்க மாட்டோம். கருப்பா வந்து பாத்தீங்கன்னா கறி வந்து லைட்டா கருப்பா இருக்கிறதுனால அதுல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ குணம் இருக்குங்கண்ணா. எப்படின்னா சுகர், பிபி, ஆஸ்மா இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆட்டுக்கறி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழியும் கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குறையாது. அவங்க என்ன சொல்றது, கொஞ்சமான அவங்க சாப்பிடலாம் அப்படின்றது. கோழிக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, ஆனா இந்த கோழி வந்து சாப்பிடலாங்கண்ணா.
இது எப்படின்னா அடை உட்காருமா?
இது அடை உட்காராது. நம்ம வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 200 to 240 முட்டை வரைக்கும் வைக்கீங்கன்னா அடை உட்காராதுங்கண்ணா.
ஓகேண்ணா. இது எக்ஸ்லாம் என்ன கலர்ல வரும்?
ஆனா நம்ம நார்மல் கலர் என்னவோ அதே மாதிரி தானே. என்ன ஒண்ணுன்னா கொஞ்சம் டார்க்கா தெரியும் முட்டை வந்து பாத்தீங்கன்னா லைட் பிளாக் மாரி தெரியும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ இந்த சிக்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதில் நம்ம ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் குஞ்சு 90 ரூபான்னு கொடுத்துரும், 40 நாள் குஞ்சு 120 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. எத்தனை மாசத்துல எவ்வளோ கிலோண்ணா இது வரும்?
ஆனா இது சேவலெல்லாம் 2 கிலோ வருங்கண்ணா, பொட்டெல்லாம் 1.5 கிலோ வருங்கண்ணா.
எத்தனை நாள் தான்?
ஆனா ஒரு 6 மாசம் ஆயிருங்கண்ணா. 6 மாசத்துக்கு முட்டைக்கு வந்துடும். 4 to 5 மாசத்துக்கு முட்டைக்கு வந்துடுது. 6 மாசத்துக்கு மேல ஆகுனா கொஞ்சம், அதாவது நம்ம நாள் கம்மியாகும் போது கறி வந்து பாத்தீங்கன்னா வெயிட் வராது, கோழி வந்து வெயிட் வராது. இருக்க இருக்க தான் கோழி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கறி வந்து பாத்தீங்கன்னா டைட் ஆகுனா மட்டும்தான் நமக்கு வந்து வெயிட் வரும், இல்லைன்னா வெயிட் வராதுங்க.
சரிங்கண்ணா. நம்ம கிட்ட இருக்க எல்லா கோழியை பத்தியும் பார்த்தாச்சு. இந்த சோனாலியை பத்தி மட்டும் இன்னும் பார்க்கல.
ஓகேங்க, ஓகேங்கண்ணா,
அதை பத்தி கொஞ்சம் நம்மளுக்கு எல்லாருக்கும் விரிவாக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா நான் பார்க்கலாம் வாங்க.
ஓகே, சொல்லுங்கண்ணா அதை பத்தி.
ஆனா சோனாலி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து புதுசா trending மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா trending ஆயிருக்குங்கண்ணா சோனாலி. அதாவது நம்ம சிறுவிட கோழி எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒண்ணுன்னா வருஷம் வந்து 200 to 240 முட்டை வரைக்கும் வைக்கும் இது இந்த சோனாலி கோழியை பொறுத்த வரைக்கும். மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுவிட கோழி மாரி ரேட்டு போகாது. சிறுவிட கோழி வந்து ஒரு கிலோ 400 ரூபா வரைக்கும் போனாங்கன்னா இது வந்து 250 ரூபா வரைக்கும், 250 300 ரூபா வரைக்கும் எடுப்பாங்க இந்த சோனாலி கோழி. என்ன பர்பஸ்னா முட்டை பர்பஸ்க்கு தான் நமக்கு இந்த கோழியை பொறுத்த வரைக்கும். நாட்டுக்கோழியை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா முட்டை வைக்காது நமக்கு. ஆனா இந்த சோனாலி வந்து பாத்தீங்கன்னா முட்டை வைக்கும். நம்ம நாட்டுக்கோழி முட்டை ஒரு 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா நம்ம வந்து இதுக்கு 8 ரூபாய் கூட கொடுத்து நம்ம விற்பனை பண்ணிட்டு வரலாம்.
சரிங்கண்ணா. அதுவும் பார்த்தீங்கன்னா முட்டை பர்பஸ்க்காக மட்டும் தான்.
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா முட்டை பர்பஸ்க்கு தான். சோனாலியை பொறுத்த வரைக்கும் முட்டை பர்பஸ்க்கு தான் யூஸ் ஆகும் நமக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கறிக்கும் கொடுக்கறதாலும் கறிக்கும் கொடுக்கலாம் நமக்கு.
ஓகேண்ணா. அது எப்படி எத்தனை சேவல் எத்தனை போட்ட?
அதாவதுன்னா ஒரு பொட்டைக்கோழி, ஒரு 4 பொட்டைக்கோழிக்கு ஒரு சேவல் கொடுக்கலாம். ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு 100 கோழி விடுறாங்கன்னா ஒரு 10 சேவல் 90 பொட்டைக்கோழி விடலாங்கண்ணா. ஒரு இடத்துல, ஒரே இடத்துல விடுறதா இருந்தா அந்த 10 சேவலுக்கு 10, அதாவது 4க்கு 1 தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டுமொத்தமா 100 குஞ்சு விடுற இடத்துல 90 பொட்டைக்கோழியை 10 சேவல் விட்டா போதுங்கண்ணா.
ஆனா அதுங்களுக்குள்ள இந்த கொத்திக்கிற பழக்கமே கிடையாதுன்னு சொல்றாங்க.
இல்லைங்கண்ணா, சோனாலே பொறுத்த வரைக்கும், ஒரிஜினல் சோனாலே பொறுத்த வரைக்கும் கொத்திக்காது. அதே கிராஸ் பிரீடு எதனா வந்து அந்த மைசூர் நாட்டி அந்த மாதிரி எதனா கிராஸ் பிரீடு பண்ணி அந்த கோழியை விட்டோம்னா கண்டிப்பா கொத்திக்கும். ஒண்ணு ஒண்ணு கொத்தி முடி ஃபுல்லா பிடிங்க எடுத்தோம்னா.
ஆனா இது என்ன விதமான வார்த்தை இது?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பங்களாவாதம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பெக்கின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியால ஒயிட் பெக்கின்னு சொல்லிட்டு இருக்காங்கண்ணா, கறிவாதம்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா. இது எவ்வளவு டேஸ்ல நம்ம வந்து கஸ்டமருக்கு?
ஆனா 45 நாளைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ ரேஞ்சில் வந்துடணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா 20 நாள் குஞ்சு இல்லைன்னா ஒரு மாசம் குஞ்சு அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனி தீவனமா கொடுத்தா 1 கிலோ வரும். நம்ம நார்மலா அரிசி அந்த கம்பு அந்த மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் வெயிட் கம்மியா வருங்கண்ணா.
ஓகேண்ணா. எவ்வளவு
ஆனா இது ஒரு மாசம் குஞ்சு வந்து 120 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே 40 நாள் குஞ்சு 150 ரூபா, ஜோடி 300 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
நாட்டு வாத்தெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முட்டை அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க, கறிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா.
இது எப்படி நான் கம்பேர் பண்ண முடியும்?
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நாட்டு வாத்துல கூட எலும்பு அதிகமா வரும்ண்ணா. ஆனா நம்ம ஒயிட் பிங்ல வந்து பாத்தீங்கன்னா கறி தான் அதிகமா வரும், எலும்பு கம்மியா தான் வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமான வளர்ச்சினா நமக்கு ஒரு என்ன சொல்றது 40 நாள் 45 நாளைக்கெல்லாம் 1 கிலோ அந்த ரேஞ்சில் வருதுன்னா பாத்துக்கோங்க. அப்படின்னா எப்படின்னா நம்ம பிராய்லர் கோழி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி வளர்ப்பு தானே இது.
ஓகே, இது பாத்தீங்கன்னா இது அடை உட்காருமா உட்காருமா?
உட்காராதுங்கண்ணா, அடை உட்காராது. முட்டை வைக்கும், வருஷம் 200 முட்டை வரைக்கும் வைக்கும். ஆனா வந்து அடை உட்காராது. நம்ம இன்குபேட்டர் இல்லை நாட்டுக்கோழி அந்த மாதிரி வச்சுதான் நம்ம பொரிச்சுக்கணும்.
ஓகே.
ஓகே.